வணக்கம். சாண்டில்யனின் ராஜதிலகம், அத்தியாயம் 13. வாய் வித்தை. கடல் மல்லை கட்டழகி மைவிழியின் கையை பிடித்துக்கொண்டு கடல் அலைகள் முக்கால்வாசி சூழ்ந்து தாக்கிக் கொண்டிருந்த மலைப்பாறையின் மறைவில் பாறையோடு பாறையாக ஒட்டி நின்று கொண்டு மலைப்பாறைக்கு இருபுறத்திலுமிருந்த கடற்பகுதியை உற்று நோக்கிய பல்லவ இளவல் இருபுறத்திலும் சவுக்குத்தோப்பின் ஓரத்தில் பல இடங்களில் சாளுக்கிய புரவிப்படை வீரர்கள் பலர் உலாவிக் கொண்டிருந்ததையும், தான் மறைந்து நின்றிருந்த இடத்துக்கு நேர் எதிரில் வீரபாகு பெரும் புரவி ஒன்றில் வீரர்களுக்கு கையால் சைகை செய்து கொண்டிருந்ததையும் பெருங்குரலால் அவர்களை எச்சரித்துக் கொண்டிருந்ததையும் கண்டான். வீரபாகு பேச்சில் எத்தனை அசடனாக இருந்தாலும் தற்பெருமை அடித்துக் கொள்ளும் வீணனாக இருந்தாலும் படை வீரரை நிர்வகிக்கும் திறனும் மன்னன் இடும் பணிகளை நிறைவேற்றும் கூரிய அறிவும் உடையவன் என்பதை அவன் வீரரை அதட்டின முறையிலிருந்தும் அவன் கை காட்டிய இடங்களுக்கெல்லாம் அவர்கள் பறந்து சென்று ஆராய்ந்ததிலிருந்தும் தான் வந்த சவுக்குத்தோப்பு பகுதிகள் கூட இரு வீரரை அவன் அனுப்பியிருந்ததிலிருந்தும் புரிந்து கொண்ட பல்லவ இளவல் தானும் மற்ற இருவரும் தப்பி கடலுக்குள் புகுவது கூட அத்தனை சுலபம் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டான். எந்த மலைப்பாறையை ஜலசயனன் ஆலய நிர்மாணத்துக்காக தான் உடைக்க நேரிட்டதோ, எந்த மலைப்பாறையின் மீது சின்னஞ்சிறு யாழித் தூண்களை தான் எழுப்பி இருந்தானோ, அதே பாறை சிறிது தஞ்சமளித்திருந்தாலும் அந்த சமயத்தில் எந்த நிமிடத்திலும் வீரபாகுவின் வீரர்கள் தங்களை கண்டுபிடித்து விடலாம் என்பதை உணர்ந்து கொண்ட ராஜசிம்ம பல்லவன் புத்தி அங்கிருந்தும் தப்பும் மார்க்கத்தை பற்றி வெகு துரிதமாக வேலை செய்து கொண்டிருந்தது. மைவிழி அவன் மௌனத்தை கவனிக்கவே செய்தாள். அவள் கையை பிடித்திருந்த அவனது இரும்புக்கரம் அவளை நோக்கி சீறி வந்து அவளுக்கு அருகே பாறையில் தாக்கிக் கொண்டிருந்த கடல் அலைகளின் காரணத்தாலோ என்னவோ அவள் கையை விட்டு நீங்கி அவளது இடையில் அணைந்து இறுக்கி பிடித்து கொண்டது. பின் இளவரசன் சற்று எட்ட பாறையில் மறைந்திருந்த யாங்சின்னை அருகே வரும்படி அழைத்தான். யாங்சின் பாறையில் புரண்டு புரண்டு அருகே வந்து அவ்விருவரிடத்திலிருந்தும் சற்று தள்ளியே நின்று, இளவரசர் உத்தரவென்ன என்று கேட்டான். இந்த கேள்வியை கேட்டபோதும் அடுத்து நடந்த உரையாடல் போதும் தமிழிலேயே யாங்சின் பேசியதால் பல்லவ இளவலை அவன் எவ்வளவு நன்றாக புரிந்து கொண்டிருந்தான் என்பதையும், சூசகமாக இளவரசன் சொன்ன விஷயங்களை கூட நொடிப்பொழுதில் அவன் உணர்ந்து கொள்ள முடிந்ததையும் கண்ட மைவிழி இளவரசனுக்கு ஏற்பட்டுள்ள தோழன் லேசப்பட்டவன் அல்ல என்பதை அறிந்து கொண்டாள். எள் என்பதற்கு முன்னால் எண்ணெய் எனக்கூடிய கற்பூர புத்தியுள்ள யாங்சின் கேட்ட கேள்விக்கு பல்லவ இளவல் உடனடியாக பதிலேதும் சொல்லாமல் சற்று தூரத்தே புரவியில் அமர்ந்த வீரபாகுவை சுட்டிக்காட்டினான். வீரபாகுவை ஏற்கனவே பார்த்திருந்த சீனன், ஆம், இவன் இதற்குள் வந்தது வியப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறினான். நாம் அவனை விட்டு வந்ததும் வேறு படை வீரரும் அந்த பக்கம் வந்திருக்க வேண்டும் என்றான் பல்லவ இளவல். ஆம், படை வீரர்கள் இவனை விடுவித்ததும் காலதாமதம் செய்யாமல் மற்றும் சில வீரரை அழைத்து கொண்டு நம்மை தேட முற்பட்டிருக்கிறான் என்றான் சீனன்.
குகைக்கோவிலை பற்றியும் உபதளபதிகளைப் பற்றியும் இவன் தானே நமக்குச் சொன்னான் என்று கேட்டான் இளவரசன். ஆம், ஆனால் மல்லை நகர் நன்றாக படைகளால் பாதுகாக்கப்பட்டிருப்பதால் நாம் தப்புவதானால் கடல் மார்க்கம்தான் வழி என்பதை திட்டமாக அறிந்திருப்பான். ஆகையால்தான் நம்மை தேட அவன் குகை கோயிலுக்கு போகவில்லை என்று விளக்கிய சீனன், நாம் அலைகளுக்கு அருகில் இருந்தாலும் நீரில் இறங்குவது சிறிது கஷ்டம். இரு வீரர்கள் அதோ அருகாமையிலேயே புரவிகளில் உலாவுகிறார்கள். இந்த மறைவிடத்தை விட்டு சற்று நகர்ந்தாலும் நாம் அவர்கள் கண்ணில் பட்டு விடுவோம் என்றும் சுட்டிக்காட்டினான். இளவரசன் தங்கள் மறைவிடத்தையும் பார்த்து எட்ட இருந்த வீரபாகுவையும் பார்த்தான். பிறகு சீனனை நோக்கி, அருகாமையில் இரு வீரர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினான். சீனனின் சிறு கண்கள் பளிச்சிட்டன. ஆமாம் என்று உற்சாகத்துடன் கூறினான். நாம் இப்பொழுதுள்ள இந்த மறைவிலிருந்து பின்னால் உள்ள சவுக்கு பகுதியை எட்டில் ஓடி அடைந்து விடலாம் என்று பல்லவ இளவல் சுட்டிக்காட்டினான். மேற்கொண்டு ஏதும் பேசாத சீனன் தன் வலது கையை நீட்டினான். இளவரசன் தன் கையிலிருந்து இரு வாட்களில் ஒன்றை அவனிடம் எறிந்ததும் அதை வெகு லாவகமாக பிடித்து கொண்ட யாங்சின், பிரபு, கிளம்பட்டுமா என்று வினவினான். ம் என்ற ஒற்றை சொல் மந்திரம் கிளம்பியது ராஜசிம்ம பல்லவனிடமிருந்து. யாங்சின் ஒரே ஒரு வினாடி தனது கச்சையை சற்று இறுக்கி கட்டிக்கொண்டான். கையில் வாளையும் உருவி பிடித்து கொண்டான். பிறகு மெல்ல மலைப்பாறையின் மறைவிலிருந்து வெளிவந்து எதிரி வீரர்கள் இருவரும் கவனிக்கும்படியாக தோப்பை நோக்கி மெல்ல நடந்தான். அதோ போகிறான், பிடியுங்கள் பிடியுங்கள்! வீரபாகுவின் குரல் பலமாக ஒலிக்கவே தோப்பை நோக்கி ஓடத் துவங்கினான் யாங்சின். புரவி வீரர் அவனிருந்த திசையில் புரவிகளை பாய்ச்சி கொண்டு சென்றனர். அதற்குள் அவன் தோப்பின் முகப்பை அடைந்து விட்டதால் புரவிகளிலிருந்து குதித்து அவனை தொடர்ந்து ஓடலாயினர். இந்த தோப்பில்தான் அவர்கள் மறைந்திருக்கிறார்கள், விடாதீர்கள் என்ற வீரபாகுவின் குரல் மலைப்பாறைக்கு அப்புறமிருந்த பகுதியிலிருந்த வீரரையும் அந்த சவுக்கு தோப்புக்குள் துரத்திவிடவே கடற்கரை திடீரென வெறிச்சோடிவிட்டது. அதே சமயத்தில் பக்கத்திலிருந்த சிறு கல் ஒன்றை எடுத்து புரவி மீதிருந்த வீரபாகுவின் மீது இளவரசன் வீசிவிடவே அது வந்த திக்கை நோக்கி வீரபாகு புரவியில் விரைந்து வந்தான். வந்தவன் பல்லவ இளவல் மறைந்திருந்த மலைப்பாறைக்கு அருகில் வந்து அக்கம் பக்கம் பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் தன் கழுத்தில் ஒரு கத்தியின் நுனி தடவுவதைக் கண்டு திரும்ப எத்தனித்தான். வீரபாகு, வாயை திறக்காதே, மெல்ல திரும்பு என்ற குரல் அவன் வாயில் எழுந்த ஆணையை தேக்கிவிட்டது. மெல்ல திரும்பிய போதும் அவன் கபத்தில் பல்லவ இளவல் கையில் இருந்த வாளின் நுனி தடவிக்கொண்டிருந்ததால் அவன் வாய் சொற்களை உதிர்க்காவிட்டாலும் கண்கள் கனலை கக்கின. அந்த நிலையில் உத்தரவிட்டான் இளவரசன். வீரபாகு, புரவிலிருந்து இறங்காதே, அங்கிருந்தே உத்தரவிடு. உன் வீரர்களுக்கு சவுக்கு தோப்பை சல்லடி போட யாரும் கடற்கரைக்கு வர வேண்டாம், புரிகிறதா?
புரிகிறது என்பதற்கறிகுறியாக தலையை அசைத்த வீரபாகு அப்பொழுதும் இளவரசன் சொற்படி ஆணையிட மறுத்தான். இளவரசன் சொன்னான், வீரபாகு, நீ வீரன். உன்னை இந்த நிலையில் கொல்ல இஷ்டப்படவில்லை. உன்னுடன் வாளுடன் வாள்மோதி சண்டையிட சமயமும் இது அல்ல. வாட்களின் ஒளி உன் வீரர்களை இங்கு வரவழைத்துவிடும். அப்பொழுதும் வீரபாகு இணக்கம் காட்டவில்லை. வீரபாகு, உன்னை வீரன் என்ற முறையில் நடத்துகிறேன். வேறு முறையிலும் நடத்த முடியும். உன்னை கீழிறக்கி கைகளை கட்டி வாயில் துணி அடைத்துவிட்டு போய்விட முடியும். அதை விரும்புகிறாயா என்று விசாரித்தான் பல்லவ இளவல். அதை கேட்டதும் சற்று இலகிய வீரபாகு, சரி பல்லவ இளவரசே, உத்தரவிடுகிறேன். என் உத்தரவால் வீரர்கள் தோப்புக்குள்ளேயே தேடுவார்கள். நீங்கள் இன்று நீர் வழியில் தப்பிவிடலாம். ஆனால் ஒரு நாள் நாம் சந்திப்போம். அப்பொழுது நிலை வேறாக இருக்கும் என்று எரிச்சலுடன் மெல்ல கூறிவிட்டு பிறகு இரைந்து, விடாதீர்கள், தோப்பை சல்லடை போடுங்கள் என்று கூவவும் செய்தான். அவன் உத்தரவுப்படி கடற்கரையிலிருந்த 15 வீரரும் தோப்பில் பல பகுதிகளில் நுழைந்து விட்டார்கள். இப்படி கடற்கரையில் நிம்மதி ஏற்படுவதற்கும் யாங்சின் தோப்பிலிருந்து வெளிவருவதற்கும் சமயம் சரியாக இருந்தது. ரத்தம் தோய்ந்த உருவிய வாளுடன் தோப்பு முகப்பிலிருந்து வெளிப்போந்து இளவரசனும் வீரபாகுவும் இருந்த இடத்துக்கு வந்ததும் வீரபாகுவின் மீது தனது சின்னஞ்சிறு கண்களை ஓட்டிய யாங்சின், இவரா என்று இகழ்ச்சியுடன் கேட்டான் இளவரசனை நோக்கி. இளவரசன் அந்த இகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இவரை இகழ்ந்து பேசாத யாங்சின், இவர் உதவி இல்லாவிட்டால் நாம் தப்பியிருக்க முடியாது என்றான். ஓஹோ என்ற சீனன் குரலில் அவநம்பிக்கை ஒலித்தது. ஆம், இவர்தான் சாளுக்கிய வீரர்களை தோப்புக்குள் விரட்டினார் என்று சுட்டிக்காட்டினான். இஷ்டவிரோதமாக இட்ட உத்தரவது என்று கூறினான் வீரபாகு அலுப்புடன். வீரர்கள் அனைவரும் தோப்புக்குள் போய்விட்டதால் சற்று நிதானமாகவே பேசிய பல்லவ இளவல், படைத்தலைவரே, நமது இஷ்டப்படி எது நடக்கிறது உலகத்தில்? உங்களிடமிருந்து தப்ப பார்த்தேன், அதற்காக கட்டி போட்டேன். நீங்கள் அங்கேயே காலை வரை கிடப்பீர்கள் என்று எதிர்பார்த்தேன். நடந்ததா என்றான். நடக்காததற்கு காரணம் தெரியுமா உங்களுக்கு என்ற வீரபாகுவின் குரலில் சற்று தற்பெருமை தெரிந்தது. தெரியாது. எதற்கும் புரவியிலிருந்து இறங்கிவிட்டு சொல்லுங்கள். இந்த கத்தியை உங்கள் கழுத்தை நோக்கி பிடித்திருப்பது கஷ்டமாக இருக்கிறது என்ற பல்லவ இளவல் கூறவே மெல்ல புரவியிலிருந்து தரையில் குதித்தான் வீரபாகு. இப்போது சொல்லட்டுமா என்று கேட்டான். சொல்லுங்கள் படைத்தலைவரே என்றான் இளவரசன். இந்த சீனன் என் கையையும் காலையும் கட்டினான் என்று சுட்டிக்காட்டினான் வீரபாகு. ஆம். பல்லவ இளவல் அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை ஊகித்து கொண்டான். இருப்பினும் அவனே சொல்லட்டும் என்று வாளாவிருந்தான்.
கையை கட்டினான், காலை கட்டினான், வாயை கட்டவில்லை என்று குறிப்பிட்டான் வீரபாகு. இதை சொன்ன சமயத்தில் அவன் பெரிய மீசை பயங்கரமாக அசைந்தது. கண்களில் ஒரு கள்ளத்தனம் தெரிந்தது. அதை கவனித்தாலும் கவனிக்காதது போலவே சொன்னான் பல்லவ இளவல். வாயை கட்டாவிட்டால் என்ன? வீரர்களை வாயில் கூப்பிட்டிருப்பீர்கள். இல்லை, கூப்பிடவில்லை. கூப்பிடுவதற்கு அருகில் யாரும் இல்லை என்ற வீரபாகுவின் கண்களில் கள்ளத்தனத்தின் ஒளி சற்று அதிகமாயிற்று. வேறு என்ன செய்தீர்களோ என்ற பல்லவ இளவல் கேட்டுக்கொண்டிருக்கையிலேயே திடீரென உதடுகளை மடித்து பெரிதாக கிரீச் என்ற ஒளியொன்றை கிளப்பிவிட்டான் வீரபாகு. இதைத்தான் செய்தேன். என்னை வேண்டுமானால் கொன்று போட்டு போய்விடுங்கள் என்று அலட்சியமாக கூறி பயங்கரமாக நகைக்கவும் செய்தான். அடுத்த சில வினாடிகளில் சவுக்கு தோப்பிலிருந்து வீரர்கள் ஓடிவரும் காலடி சத்தம் கேட்டது. அது மூவர் காதிலும் விழவே தனது மடியிலிருந்த சிறு கத்தியை எடுத்தான் சீனன். கொல்ல வேண்டாம் யாங்சின், இவனை நம்முடன் அழைத்துச் செல்வோம் என்று கூறிய இளவரசன் மைவிழியை விட்டு வீரபாகுவின் கையை பலமாக பிடித்துக்கொண்டு மலைப்பாறையில் அலைகளில் இறங்கினான். நிலத்தில் காட்டிய வீரம் நீரை கண்டதும் அகன்று விடவே, எனக்கு நீந்த பழக்கமில்லை என்று கூவினான் வீரபாகு. வாயினால் வித்தை செய்யலாம் என்றான் பல்லவ இளவல். என்ன வித்தை? பயத்துடன் ஒலித்தது வீரபாகுவின் குரல். வாயால் நீரை குடிக்கலாம். குடித்தால் வயிறு உப்பிவிடும். உப்பினால் நீரில் மிதக்கலாம். அப்படி எதற்காக நான் சாக வேண்டும்? வாய் வித்தையை இப்பொழுது காட்டியதால் என்று கூறிய இளவரசன் அவனை இழுத்து கொண்டு கடலுக்குள் இறங்கிவிட்டான். மைவிழியும் சீனனும் பின்தொடர்ந்தார்கள். நிலப்பகுதியில் எதற்கும் அஞ்சாத வீரபாகு நீரை கண்டு நடுங்கினான். அவன் நடுக்கத்தைக் கண்ட இளவரசன், வீரபாகு, தமிழில் ஒரு பழமொழி உண்டு என்றான். வீரபாகு தன் மீது மோதிய கடல் அலைகளைக் கண்டு நடுங்கியதால் பதில் ஏதும் சொல்லவில்லை. இளவரசனே சொன்னான். நுணலும் தன் வாயால் கெடும் என்று ஒரு பழமொழி தமிழில் இருக்கிறது. அந்த பழமொழியோ அந்த பழமொழியை சொல்லியதில் பதிந்து கிடந்த இளவரசனின் நகைச்சுவையையோ யோசிக்கும் நிலையில் வீரபாகு இல்லை. அந்த சமயத்தில் கடலோரம் வந்துவிட்ட தனது வீரர்களை ஒருமுறை திரும்பி பார்த்தான். வீரரில் ஒருவன் கடலில் இறங்கிச் சென்று கொண்டிருந்த மூவரை நோக்கியதும் தனது வில்லில் அம்பை பொருத்தவே அதை பார்த்துவிட்டு பல்லவ இளவல் வீரபாகுவை தனக்கு எதிரில் திருப்பி அம்பு வரக்கூடிய திசையை நோக்கி பிடித்து கொண்டான். நீரால் மரணம் இல்லாவிட்டாலும் அம்பால் மரணம் நிச்சயம் என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு, அம்பை விடாதே விடாதே என்று உரக்க கூவினான். வீரனுக்கு அந்த கூச்சல் அலைகளின் இரைச்சலில் காதில் விழாததால் அவன் நாணை நன்றாக இழுத்து அம்பை எய்துவிட அம்பு வீரபாகுவின் மார்பை நோக்கி வெகு வேகமாக பறந்து வந்தது.
அத்தியாயம் 14. கடலாடு காதை. பொழுது புலரும் சமயம் நெருங்கிக் கொண்டிருந்ததன் விளைவாக சித்ரா பௌர்ணமியின் முழுமதியின் முகம் கர்ப்பஸ்திரீகளின் முகம் போல் வெளுக்கத் தொடங்கிவிட்டாலும், நட்சத்திர கூட்டங்களும் நாலைந்து நாழிகைகளில் தலை காட்டக்கூடிய கதிரவனுக்கு அஞ்சி மறையத் தொடங்கிவிட்டதாலும், வானமும் கடலின் நீர் பரப்பும் மங்கிய வெளிச்சத்துக்கு இலக்காகி விட்டதாலும் திட்டமாக எதையும் யாரும் பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாகிக் கொண்டிருந்த காரணத்தால் வீரபாகுவின் மார்பை நோக்கி பறந்து வந்த அம்பு குறித்தவறி வேறிடம் சென்று விழுந்தது. அதனால் ஆசுவாச பெருமூச்சு விட்டு தப்பினேன் என்று கூறிய வீரபாகுவை மீண்டும் திருப்பி, உனக்கு ஆபத்து ஏதுமில்லை, வா என்னுடன் என்று தைரியப்படுத்திய பல்லவ இளவல் சீனனை பார்த்து, யாங்சின், படைத்தலைவரை பிடித்து அழைத்து வா, தாமதிக்க நேரமில்லை என்று கூறி வீரபாகுவை சற்று எட்ட இருந்த சீனனை நோக்கி தள்ளினான். சீனனும் அவனை தாங்கி பிடித்துக்கொண்டு தனது இடது கையால் அவன் வலது கையை பற்றி, வாருங்கள் படைத்தலைவரே என்று கேலி குரலில் கூறி கடல் நீரில் இழுத்துச் சென்றான். பிரதமை நெருங்க நெருங்க பௌர்ணமியின் ஆகர்ஷண சக்தி குறைந்து விட்டதால் கடலில் அலைகள் மந்தப்பட்டிருந்தன. விடியும் வேளைக்கு ஆரம்ப முகூர்த்தம் வைக்கும் தோரணையில் எட்ட இருந்த முந்திரி தோப்புகளிலிருந்த குயில்கள் மங்கள கீதம் பாடின. இடையிடையே சில மைனாக்கள் குவியதும் காகங்கள் கரைந்ததும் இயற்கையின் சங்கீதத்திலும் ஆங்காங்கு அபசுருதி உண்டு என்பதை விளக்கின. எந்த நாடும் சுதந்திரம் இழப்பது கூட ஒரு அபசுருதிதான் என்பதை நிரூபிக்கும் வகையில் கடற்கரையில் அன்று எந்த அரவமோ வணிகர் நடமாட்டமோ இல்லை. இரவு பூராவும் வெளிநாட்டு வணிகராலும் வணிகப் பொருள்களை வாங்குவோராலும் அமர்க்களப்படும் மாமல்லம் துறைமுகம் அன்று சோகமே உருவாய் உறங்கிக் கிடந்தது. தூரத்தே கடலில் ஆடி நின்ற நாலைந்து மரக்கலங்களிலிருந்து படகுகள் எதுவும் வரவில்லை. மூன்றாம் ஜாம முடிவிலேயே வலைகளை தூக்கிக் கொண்டு படகுகளில் செல்லும் பரதவரை கூட அன்று நீர்ப்பரப்பில் காணவில்லை. விக்ரமாதித்தன் ஆக்கிரமிப்பின் பூரண கலையும் அதனால் ஏற்பட்ட விபரீத அமைதியுமே எங்கும் காணப்பட்டது. அந்த அமைதியில் மணற்பகுதியில் எதிரிப்புரவி வீரர்கள் பல்லவ இளவலை ஆங்காங்கு தேடிக்கொண்டிருந்த அரவம் மட்டும் கடலில் சற்று தூரம் கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் கடலில் இடுப்பளவு ஆழத்துக்கு மேல் சென்றுவிட்ட பல்லவ இளவல் சீனனை விழித்து வீரபாகுவையும் அவனையும் தனக்கு முன்னால் செல்ல பணித்தான். அத்துடன் வீரபாகுவின் இடைக்கச்சை பிரித்து வாளை பிடுங்கி கடலின் மந்தலைகளுக்கு பரிசாக விட்டெறிந்தான். நீ முன்னால் செல் யாங்சின், நமது படகின் மறைவிடத்துக்கு சென்றதும் படகை பயணத்துக்கு தயார் செய். படைத்தலைவருக்கு நீந்த தெரியாததால் மார்பளவு நீருக்கு மேல் இறக்கி விடாதே என்று உத்தரவிட சீனன் வீரபாகுவை இழுத்துக்கொண்டு முன்னால் செல்லத் தொடங்கினான்.
வீரபாகுவின் மனத்தில் கடலில் செல்லுகிறோமே என்ற அச்சத்துடன் சீனனை பற்றி ஏற்பட்ட வியப்பும் கலந்து கொண்டது. சீனனின் குள்ளத்தையும் உடல் அமைப்பையும் முதலில் பார்த்தபோது இவனை சட்டென்று உதறி ஓடிவிட்டால் என்ன என்று நினைத்த வீரபாகு சீனன் கை தன் கையை இரும்பு போல் பிடித்து விட்டதை எண்ணி பெரிதும் வியந்தான். இவன் மூக்கு சப்பையாக இருந்தாலும் கை எந்த விதத்திலும் சப்பை இல்லை என்று தனக்குள் சொல்லிக்கொண்ட வீரபாகு அவனிடமிருந்து தப்புவது பிரம்ம பிரயத்தனம் என்பதை உணர்ந்து கொண்டு நீருக்குள் கால்களை துழாவி தள்ளாடி தள்ளாடி நடந்தான். நேரமில்லை, சீக்கிரம் நட, விடிந்தால் வீரர்கள் பார்த்து விடுவார்கள் என்று அதட்டிய சீனன் அவனை இழுத்துச் சென்றான். வீரர்கள் பார்த்தால் உனக்குத்தானே ஆபத்து என்று இகழ்ச்சியுடன் கூறினான் வீரபாகு. இல்லை, உனக்கும் ஆபத்து உண்டு என்று கூறினான் சீனன் லேசாக புன்முறுவல் செய்து. எனக்கு எப்படி ஆபத்து நேரிடும் என்று கேட்டான் வீரபாகு தள்ளாடி தள்ளாடி நீரில் முன்னேறிக்கொண்டு. உன் வீரர்கள் நம்மை பார்த்தால்? சீனன் கபடமாக இழுத்தான் வாசகத்தை. பார்த்தால் எனக்கு கோபம் வரும். வந்தால் உன்னை கொன்று கடலிலேயே போட்டு விடுவேன். அது உனக்கு ஆபத்தா இல்லையா? இந்த கேள்வியை சீனன் சாதாரணமாகவே கேட்டுச் சிரித்தான். அத்துடன் நமக்கு பேச நிரம்ப அவகாசம் இருக்கிறது வா என்று கூறி வீரபாகுவை இழுத்து கொண்டு சென்றான் யாங்சின். சீனனுக்கும் வீரபாகுவுக்கும் நன்றாக பின்னடைந்துவிட்ட ராஜசிம்மன் தன் வயிற்றளவு வந்த கடல் ஆழம் மைவிழிக்கு மார்பளவாகிவிட்டதை பார்த்ததும் சில வினாடிகள் மதிமயங்கி நின்றான். அதனால் ஏற்பட்ட மன சஞ்சலத்திலிருந்து மீள தூரத்தே தான் எழுப்ப முயன்று கொண்டிருந்த ஜலசயனன் ஆலயத் தூண்கள் இரண்டின் ஆரம்ப அமைப்பை பார்த்தான். அவன் பார்வை கரையை நோக்கி சென்று விட்டதை பார்த்து, என்ன பார்க்கிறீர்கள் அங்கே? எதிரி வீரர்களையா என்று வினவினாள். இல்லை. வேறு எதை பார்க்கிறீர்கள்? ஜலசயனன் கோயிலை பார்க்கிறேன் என்றான் இளைய பல்லவன். கோவில் இன்னும் கட்டியாகவில்லையோ? யார் சொன்னது? அப்படியானால் கோவிலை கட்டிவிட்டீர்களா? ஆம். கோவிலை காணோமே. காணாததெல்லாம் நடக்காது என்று சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்வது புரியவில்லை. பல்லவ இளவல் சிறிது நேரம் பதில் சொல்லவில்லை. கோவிலை எழுப்ப உத்தேசித்துள்ள மலைப்பாறையை பார்த்து கொண்டு நின்றான். மைவழி, அதோ அந்த மலைப்பாறை உன் கண்ணுக்கு தெரிகிறது. சிறு சிறு தூண்கள் தெரிகின்றன. ஆனால் என் கண்களுக்கு அந்த மலைப்பாறை அடியோடு மறைந்து விட்டது. அதிலிருந்து நான் உடைத்து சதுரமாக்கிய கற்கள் யாளிகளுடனும் மற்ற தேவதைகளுடனும் பிரகாசிக்கின்றன. அதோ முதலில் ஒரு ராஜ கோபுரமும் அதை அடுத்து அரங்கன் பள்ளி கொண்ட சிறு கோபுரமும் ஆனந்தமாக தெரிகின்றன. உள்ளே அரங்கன் சயனித்திருக்கின்றான். ராஜகோபுரத்தின் வாயிலாக உள்ளே புகும் கடல் அலைகள் அரங்கன் திருவடிகளை தழுவி பூஜிக்கின்றன. இந்த காட்சிகள் என் கண்களுக்கு தெளிவாக தெரிகின்றன. என் மனத்தில் அந்த கோவிலை என்றோ நான் கட்டி முடித்து விட்டேன் என்று ஆவேசத்துடன் கூறினான் அந்த ராஜசிற்பி.
உங்களுக்கு அவ்வப்பொழுது புது கற்பனை தோன்றுகிறது என்றாள் மைவிழி பல்லவ இளவலை நோக்கி. என்ன கற்பனை மைவிழி? முன்பு வீரபாகு உங்கள் பெயரை கேட்டபோது கைலாசன் என்று சட்டென்று ஒரு புது பெயரை சொன்னீர்கள். அதில் கற்பனை ஏதுமில்லை மைவிழி. அந்த பெயர் எப்பொழுதும் என் நினைவில் இருக்கிறது. அந்த பெயரில் என்ன அத்தனை விசேஷம்? கைலாசநாதருக்கு காஞ்சியில் ஒரு கோவில் கட்ட தந்தை கட்டளையிட்டிருக்கிறார். அதற்கும் ஒரு சித்திரம் தயாரித்திருக்கிறேன். அதன் விவரம் பூராவும் மனதில் இருக்கிறது. அங்கும் கோயில் பணிதான் போலிருக்கிறது. ஆம், அதைவிட சிறந்த பணி உலகத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்ட பல்லவ இளவல், கைலாசநாதர் கோயிலின் தூண்களில் எத்தனை சிற்பங்கள் இருக்கும், எத்தனை தெய்வங்கள் காட்சியளிக்கும், அவர்களை அண்டி எத்தனை அப்சரஸ்கள், இவை அனைத்தையும் சிருஷ்டிக்கப் போகிறேன். கைலாசம் எப்படி இருக்கிறதோ எனக்கு தெரியாது. ஆனால் கைலாசநாதர் கோவிலின் அழகு உலக பிரசித்தி பெறும். அதிலுள்ள பிம்பங்களின் உருவங்களை உருவாக்குபவனை உலகம் போற்றும். அதில் உன்னை போன்ற அழகிகளுக்கும் இடமிருக்கும் என்று கூறினான். அவன் உணர்ச்சிகள் கரை புரண்டு ஓடுவதை மைவிழி உணர்ந்தாள். அவன் கைகள் தன் தேகம் பூராவும் அலைவதையும் சிற்ப சாஸ்திரப்படி துளைவதையும் கவனித்தாள். சிற்ப வெறியில் ஒருவேளை இவர் நான் யார் என்பதை மறந்துவிட்டாரோ என்று நினைத்தாள் மெல்ல. சொல்லவும் செய்தாள். இளவரசே, நான் கல் அல்ல. இளவரசன் உணர்ச்சிகள் மேலிட்டு கிடந்ததால், கையை எடுங்கள். எடுத்துதான் இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் எந்த சிற்பியும் செதுக்கும்போது கையை எடுத்து எடுத்துதான் செதுக்க முடியும். இதென்ன பைத்தியக்காரத்தனம்? நான் கல்லல்லவே. அதனால் பாதகமில்லை. பாதகமில்லை என்றால்? கல்லில் நான் வடிக்கப் போகும் அழகிகளுக்கு அடையாள சிற்பம் நீ. உன்னை பார்த்து பார்த்து அளவெடுத்தெடுத்து அப்படியே சிற்பங்களை உருவாக்குவேன். இதையெல்லாம் ஆவேசத்துடன் சொன்ன பல்லவ இளவல் கரையிலிருந்த கண்ணை மைவிழியை நோக்கி பதியவிட்டான். இந்த தெய்வீக அழகை பார்ப்பது மனத்தை கலக்குகிறது என்று காதில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி குனிந்து மெல்ல சொன்னான். மைவிழியின் மார்பில் கடலின் மந்த அலைகளும் இதயத்துக்குள் உணர்ச்சி அலைகளும் மோதிக்கொண்டிருந்ததால் அவள் பதில் ஏதும் சொல்லவில்லை. அவனை நோக்கி அவள் மெல்ல திரும்பியதால் பக்கவாட்டிலிருந்து அவள் உடல் சுழன்று அவனுக்கு நேர் எதிரில் வந்தது. அப்படியே அவளையும் இழுத்துக்கொண்டு தண்ணீரில் அவளை கழுத்தளவு அழுத்திவிட்டு தானும் அமிழ்ந்தினான். அந்த நிலையை இவள் எண்ணி பார்த்தாள், பயந்தாள். இப்படி அவனுடன் கடலாட வேண்டுமென்று அவள் ஏங்கிய நாட்கள் பல. ஆனால் ஏங்கியது கிடைத்துவிட்டால் அதை பரிபூர்ணமாக அனுபவிக்க மனதுக்கு ஏன் துணிவு இருப்பதில்லை? இந்த கேள்வி அனாதி காலமாக இருந்து வந்தாலும் அதற்கு யாரும் அன்று வரை விடை கண்டுபிடிக்கவில்லை என்பதை மைவிழி அந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டாள். பெண்களுக்கு இயற்கை அளிக்கும் பல பாதுகாப்புகளில் அச்சம் ஒன்று என்பதை அறிந்து கொண்டதால் அத்தகைய இயற்கை பாதுகாப்புகளை நாகரிகத்தை முன்னிட்டு பெண்கள் உடைத்து கொண்டால் எத்தனை விபரீதம் ஏற்படும் என்பதையும் நினைத்து பார்த்தாள் மைவிழி. ஆனால் அதிக நினைப்புக்கோ தர்க்கத்துக்கோ சம்பந்தம் இல்லாதிருந்த சமயமாக இருந்தது அது. இளவரசனின் கைகள் அவளை செப்பனிட்டு கொண்டிருந்தன. மைவிழியின் மனம் அந்த நிலையில் புகாரை நோக்கி பறந்தது. 5-6 ஆண்டுகளை நோக்கி பறந்தது. சிலப்பதிகாரத்தின் கடலாடு காதை அவள் மனக்கண் முன் விரிந்தது. புகாரின் கடற்கரையில் தாழை மலர்கள் விரிந்த ஒரு தாழைக்காட்டின் உட்புறத்திலே ஒரு புன்னை மர நிழலிலே புது மணற்பரப்பிலே கோவலன் மாதவியுடன் கூடிய காட்சியை இளங்கோவடிகள் விவரித்தது அவள் கற்பனையில் விரிந்தது. அங்கு மணற்பரப்பு, இங்கு நீர்ப்பரப்பு. இது ஒருவித கடலாடு காதை என்று நினைத்து மைவிழி பல்லவ இளவலின் கரங்களுக்குள் நன்றாக புகுந்தாள். ஆனால் இவர் கோவலனா அல்லது நான் தான் மாதவியா என்று நினைத்தாள் ஒரு வினாடி. அடுத்த வினாடி சிந்தித்து பார்க்கும் சக்தியை அவள் இழந்துவிட்டாள். இணைப்பின் சக்தியை மட்டும் உணர்ந்து கொண்டாள். இருப்பினும் அந்த சக்தியை, அதன் வேகத்தை முழுவதும் உணர முடியவில்லை அவ்விருவராலும். பிரபு, பிரபு என்று சீனன் திடீரென இரைந்து அலறிய காரணத்தால். அத்தியாயம் 13, 14 முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.